Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம மீனாவும் செந்திலும் அவங்க அப்பா அம்மாவுக்கு பத்திரிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க இல்லையா? மீனாவுக்கு அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பயந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பேசாமல் திரும்பி போயிடலாமா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இல்லை, அப்பா வந்து செக் பண்ணுவார், நம்ம போய் தான் ஆகணும் என்ன நடந்தாலும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செந்தில் சொல்கிறாப்புல. வேற வழியே இல்லாமல் மீனாவும் செந்திலும் அவங்க வீட்டில் போயிட்டு இறங்கிடுறாங்க. வீடும் வந்து பார்த்திங்கன்னா சாத்தி இருக்கு. நம்ம செந்தில் தான் போய் கதவை தட்டுறாப்புல. தட்டின உடனே மீனாவோட அப்பா முதல்ல வெளில வராது, அதுக்கப்புறம் அம்மா வெளில வராங்க. நினச்ச மாதிரியே இன்னும் அதே கோவத்திலேயே தான் இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் கேட்குறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல. என்னை அவமானப்படுத்திட்டு போயிட்ட ஓடுகாலி அப்படி இப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீனாவோட அப்பா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம செந்திலும் பொறுமையாக அப்பா தான் பார்த்துட்டு வர சொன்னார், இந்த மாதிரி அண்ணனுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், பத்திரிக்கை வைக்கலாம்னு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே, கண்டவன் கல்யாணத்துக்கெலாம் நான் வந்து சாப்பிட்டுட்டு மொய் வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி டக்குன்னு கதவை சாத்திட்டு உள்ளார போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளாரையே விடவே இல்லை. ஸோ நம்ம மீனாவும் செந்திலும் வீட்டுக்கு வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே கோமதிக்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாப்புல நம்ம மீனா. ஸோ நம்ம சரவணனை நம்ம செந்தில போயிட்டு ஆறுதலாயிடுறா அப்படின்னு நம்ம pandiyan வந்து பார்த்திங்கன்னா சொல்லி அனுப்புகிறாப்புல. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்கே தங்கமயில் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரவணனும் கதிரும் பத்திரிக்கை வைக்க போனாங்க இல்லையா? ஸோ அங்கே நம்ம சரவணன் வந்து பார்த்திங்கன்னா ஓவராக எக்ஸிட் ஆகிட்டு இருக்கிறாரு, தங்கமயிலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டுக்குள்ளார போன உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணன் தங்கமயிலை தான் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பத்திரிக்கையை அடித்தாச்சு, அதான் அப்பா கொடுத்துட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம kathir வந்து தங்கமயில் அம்மா கிட்ட அந்த பத்திரிக்கையை காமிக்கிறாங்க. அவங்களும் அதை பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட வச்சு கும்பிடுறாங்க. ஸோ இன்னிய எபிசோடை பொறுத்தளவு பெருசாக வேறு எதுவும் நடக்கலைங்க, இதுதாங்க நடந்திருக்கு.